வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உழவார பணி ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குழுவினர்கள் எல்லாருமே இணைந்து நடத்தக்கூடிய உழவார பணியை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் மாதம் இவங்க நடத்துகிறாங்க. இந்த மாதம் இவங்க நடத்தக்கூடிய கோயில் சென்னையில் குறுங்காலீஸ்வரர் ஆலயத்தில் சிவன் கோயிலில் உழவார பணி தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உழவார பணி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு பணியாக இருக்கும். ஒரு தடவை நம்ம உழவார பணி செஞ்சாலே அன்று வரைக்கும் நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுக்கு ஒரு கதை மூலமாகவே நம்ம வந்து ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு பெண்மணி கோயில் உழவார பணிக்காக கழுத்தில் நகையெல்லாம் போட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஒரு திருடனும் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போயிருக்கிறான். ஏன்னா ஏதாவது ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலை கிடைக்கும்போது கழுத்தில் இருக்கிற நகையை பறிச்சிடணும் அப்படிங்கிறது அவனோட திட்டமாக இருந்திருக்கு. கோயிலுக்குள்ளே அவங்க நுழைஞ்சிட்டாங்க. அங்கே திருப்பணி நடக்குது. உழவார பணி நடக்கும்போது எல்லாரோட சேர்ந்து இவங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுக்கு தனிமை கிடைக்க மாட்டேங்குது, செயினாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க மாட்டேங்குது. சரி, அதுக்கான சூழ்நிலை நம்ம உருவாக்கலாம் அப்படின்ற எண்ணத்துலையே இதே மாதிரி கோயிலில் அவனும் பெருக்க ஆரம்பிச்சிட்டான், வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டான், கோபுரங்களை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டான், சுற்றி இருக்கிற தூண்கள் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தான். ஏன்னா இந்த எல்லாருக்கூடயும் நடிக்கணும் இல்லையா, அதே மாதிரி அவனையும் செஞ்சுட்டு ஃபுல்லாக கோயில் பணியும் சாயங்காலம் வரை செஞ்சுட்டான். ஆனால் நகையை பறிக்க முடியலை. கொஞ்ச நாளில் அவர் இறந்தும் போயிட்டான். அசுரகணங்கள் எல்லாருமே இவனை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் சிவகணங்களும் வந்திருக்குது. ஏன் எதுக்காகன்னு சொல்லிட்டு யமன் கேட்டாராம். இவன் நிறைய பாவம் செஞ்சுருக்கிறான், நிறைய பேரோட நகைகள்லாம் பறிச்சிருக்கிறான், எத்தனையோ திருட்டு வேலைகள்லாம் பண்ணியிருக்கான், இவன் வந்து நரகத்துக்கு போக வேண்டியவன். அதனால இவனை அசுரகணங்கள் நாங்கள் தான் கூப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லும்போது சிவகணம் சொன்னாங்களா, இல்லை இவன் எவ்வளோதான் பாவம் செஞ்சுருக்கான், நகை கொள்ளை அடிச்சிருக்கிறான், திருடு பண்ணியிருக்கான், எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு நாள் உழவார பணி செஞ்சான். அந்த உழவார பணி அவன் செஞ்ச அத்தனை பாவங்களையும் கழிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ஒரு நாள் சிவனுக்கு தொண்டு செஞ்சிருக்கிறான், சிவன் கோயிலை தூய்மைப்படுத்தியிருக்கிறான், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து சுத்தப்படுத்தி சிலைகளை சுத்தப்படுத்தியிருக்கிறான். எனக்கு தொண்டு செய்தவன் இது நாள் வாழ்நாள் வரைக்கும் அவன் செய்த பாவங்கள் அனைத்தையுமே ஒரு நாள் அவன் செய்த அந்த உழவார பணியிலே கழிஞ்சிருச்சு. அதனால இவன் சொர்க்கலோகத்துக்கு தான் வரணுமே தவிர நரகத்திற்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு சிவகணங்கள் வந்து அழைச்சிட்டு போனாங்களாம். இதுதான் உழவார பணியின் சிறப்பு. ஒரு நாள் ஒரு தடவை நம்ம அந்த உழவார திருப்பணி செஞ்சிட்டோம் அப்படின்னா அன்று வரைக்கும் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து விடக்கூடிய சிறப்பு இந்த உழவார பணிக்கு இருக்குது. அதனால தான் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காரு. அவர் என் வாழ்க்கையில் என் வாழ்நாள் முழுவதும் நான் உழவார பணி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், அந்த உழவார பணி செய்யும் போதே என்னுடைய உயிர் போகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய விருப்பமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த உழவார பணி அப்படிங்கிற ஒரு தொண்டையை தொடங்கி வைத்தவர் நாவுக்கரசர் தான். அவர் செய்த பணி தான் நான் அப்படியே கண்டினியூ ஆகி இன்று வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த தட்சிணாமூர்த்தி குழுவினர்கள் நடத்தக்கூடிய இந்த உழவார பணியில் கலந்துக்கிட்டு எல்லாருமே இந்த உழவாரப் பணி செய்யும் போது இறை அருளை பெறலாம் என்பதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.